ஒரு பள்ளியில் வந்துட்டு ஆசிரியர் வந்துட்டு பாடம் நடத்தும்போது வந்துட்டு பூமி ஒரு உருண்டை அப்படிங்கிறது வந்துட்டு நம் முன்னோர்களுக்கு தெரியாத ஒன்று அப்படின்னு, இன்னொருத்தர் வந்துட்டு வெள்ளைக்காரர்கள் வந்துதான் பூமி வந்துட்டு ஒரு உருண்டை அப்படிங்கிறத வந்துட்டு நமக்கு சொன்னாங்க அப்படின்னு ஆசிரியர் ஒருத்தர் வந்துட்டு மாணவர்களுக்கு வந்துட்டு பாடம் நடத்துகிறார். அப்பொழுது வந்துட்டு ஒரு மாணவன் அவர்கள் வந்துட்டு அந்த விஷயத்தை கேட்டுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு நேரே வந்துட்டு எந்திரிச்சு அவங்கக்கிட்ட அந்த ஆசிரியர் பக்கத்தில் போயிட்டு, பூமி உருண்டை என்பது உங்களுக்கு வேண்டும்னாலும் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நம் முன்னோர்களுக்கு பூமி உருண்டைதான் அப்படிங்கிறது நன்கு தெரிந்திருக்குது அப்படின்னு கூறிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட போயிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு சிறிய புத்தகத்தை வந்துட்டு திறந்து இது வந்துட்டு இரண்டனா நாணயம் அப்படின்னு காமிச்சிட்டு, இது வந்துட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு உடைய நாணயமாக வந்துட்டு இது வந்து பார்க்கப்படுகிறது. இதை வந்துட்டு நான் வந்துட்டு இந்த பழமையான நாணயத்தை வந்துட்டு ஒரு கிருஷ்ண கோனார் கடையில் வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அந்த மாணவன் வந்துட்டு அந்த ஆசிரியர்கள் வந்துட்டு தெரிவிக்கிறார். அண்டம் என்றால் ஒரு முட்டை, கோளம் என்றால் அது ஒரு உருண்டை. இதைத்தான் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு ஓவல் ஷேப் அப்படின்னு ஆங்கிலத்தில் கூறுறாங்க. இரண்டுக்கும் பொருள் ஒன்று தான். இந்த ஓவல் ஷேப் அப்படிங்கிறது வந்துட்டு அண்ட கோளம் அப்படின்னு தான் பொருள்படும் அப்படின்னு அந்த மாணவர் வந்துட்டு அந்த ஆசிரியர்கள் அவர்கிட்ட வந்துட்டு கூறியிருக்கிறார். இதை கவனித்த அந்த ஆசிரியர்கள் வந்துட்டு தங்கள் தவறை வந்துட்டு திருத்திக் கொள்கிறார்கள். அப்பனுக்கு பாடம் எடுத்த முருகர் வழி வந்த முருகரை வணங்கக்கூடிய ஒரு சாதாரண மாணவன் ஆசிரியர்களுக்கு பாடம் எடுத்த கதைதான் இந்த கதை. இந்த விஷயத்தை வந்துட்டு ஆசிரியர்களுக்கு கூறுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது இரு கண்களாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு கூறிய நம்முடைய முப்ப மா தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்கத்தேவர் அவர்கள்தான் அந்த மாணவர் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த பதிவு மூலமாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.